Trichy Samayapuram Mariamman கோயில் பூச்சொரிதல் விழா Vishva Hindu Parishad சார்பில் பூத்தட்டுக்களை ஏந்தி 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் ஊர்வலமாக சென்றனர். சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவில் அம்மன் அஷ்டபுஜங்களுடன் வீற்றிருப்பது வேறு எந்த மாரியம்மன் கோயிலிலும் காண கிடைக்காத சிறப்பு வாய்ந்தவையாகும். திருக்கோவிலில் வருடந்தோறும் பல்வேறு விழாக்கள் நடைபெறும். தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களில் இருந்தும் மாரியம்மனை தரிசனம் செய்துவிட்டு செல்வார்கள். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சித்திரை மாதம் நடைபெறும் தேரோட்டம் ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு சித்திரை தேரோட்டத்தை முன்னிட்டு பூச்சொரிதல் விழா தொடங்கியது. அதன்படி இன்று Trichy சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு Vishva Hindu Parishad சார்பில் 19வது ஆண்டாக சமயபுரம் மாரியம்மனுக்கு பூத்தட்டுக்களை ஏந்தி ஊர்வலமாக எடுத்துச் செல்லும் நிகழ்வு ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் பகுதியில் உள்ள Vishva Hindu Parishad அலுவலக வளாகத்தில் இன்று தொடங்கியது. இந்த நிகழ்விற்கு மாநில அமைப்பாளர் தர்ம பிரசாத் தலைமை தாங்கினார். பசு பாதுகாப்பு அமைப்பாளர் சசிகுமார், மாவட்ட தலைவர் சுதாகர் திலக் மற்றும் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் ஸ்ரீரங்கம், மலைக்கோட்டை, வரகநேரி, காஜாப்பேட்டை, அந்தநல்லூர், காட்டூர், எடமலைப்பட்டி புதூர் உள்ளிட்ட 12க்கும் மேற்பட்ட பகுதிகளில் இருந்து பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் சிலைகள் கொண்டுவரப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தி சமயபுரம் மாரியம்மனுக்கு 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் பூத்தட்டுக்களை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இதில் மாற்று சக்தி பொறுப்பாளர் சித்ரா, மாவட்ட செயலாளர் ஜெயந்தி, மாவட்ட துணைத் தலைவர் லட்சுமி உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
நாங்கள் விஸ்வ ஹிந்து பரிஷத்துலேருந்து வர்றோம். மாரியம்மன் வந்து பச்சை பண்ணியிருக்காங்க. உலக மக்களுக்காகவே அவங்க விரதம் இருக்காங்க. அதுக்காக நாங்கள் வந்து பூச்சொரிதல் எடுத்துகிட்டு வரோம். 5 வருஷமாக வரோம். 9 ஏரியாலேருந்து எடுத்துகிட்டு வரோம். ஸ்ரீரங்கம், காட்டூர், திருவெறும்பூர், அந்தநல்லூர், வரகநேரி, இந்த மாதிரி நிறையா பகுதியிலேருந்து எடுத்துகிட்டு வரோம். உலக மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் மக்கள்லாம் நோய் நொடி இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக நாங்கள் வேண்டி வந்துட்ருக்கோம். ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்து இங்கே ஸ்ரீரங்கம் விஸ்வ ஹிந்து பரிஷத்தில் வந்து இது பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து எல்லோரும் கிளம்பி வந்துட்ருக்கோம். பூச்செறிதல் வந்து 19வது ஆண்டு வந்து நாங்கள் எடுத்து வந்துட்ருக்கோம். பக்தர்கள் வந்து 1000 பேருக்கு மேலே வந்துட்ருக்காங்க. எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். என் பேர் வந்து லக்ஷ்மி.